Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லாயிருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி என்னென்னா, நேற்று நைட்டு 11 மணிக்கே பாரதிராஜா ஐயா இறந்துட்டாருன்னு மெசேஜ் போடுறாங்க. அவர் நல்லா இருக்கட்டும், 100 வயசு வரைக்கும் அவர் நல்லா இருக்கட்டும், நம்ம எல்லோரும் வேண்டிக்கிறோம். அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? தெரிஞ்சுக்காட்டியும் கம்முனாவது இருக்கணும். இப்படி ஒரு வதந்தியை எதுக்கு பரப்பி விடணும்? ஒரு உயிர் போகிறத பற்றி அதை பெருமையாக பேசியோ இல்லை அதை என்ன சொல்கிறது விளம்பரப்படுத்தியோ அதில் பணம் சம்பாரித்து என்ன பண்ண போகிறாங்க? எவ்வளவு சம்பாரித்தாலும் வச்சுட்டு தான் போக போகிறோன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். உண்மையாக இருந்து போட்டால் பரவாயில்ல. ஊடகம்ங்கிறது எதுக்கு? ஒரு விஷயத்தை உண்மையை சொல்கிறதுக்கு, புரியாதவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு, ஒரு விழிப்புணர்வு வீடியோ போடுறதுக்கு. இல்லை எதுவுமே கிடைக்கலையா, நான் கூட பார்த்தீங்கன்னா வீட்டில் நடக்கிறத கூட போடுவேன். எல்லாமே உண்மையாக இருக்கும். நாளைக்கு நம்மக்கிட்ட வந்து நீங்கள் போட்டீங்களே இந்த வீடியோ உண்மையானு கேட்டால் நம்ம தலை குனியக்கூடாது. ஆமாங்க அப்படின்னு அதுக்கு ஆதாரத்தையும் காட்டணும். எனக்கு மனசு கஷ்டமாக போச்சு. அவர்கிட்ட அடி வாங்காத ஆளே இல்லை அப்படிம்பாங்க. அவர்கிட்ட அடி வாங்கினவங்கள இன்றைக்கி பெரிய ஆளாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பெத்த பிள்ளைகளை நல்லா வளர்க்கணுங்கிறதுக்காக முதல்ல அன்பாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கேட்கலன்னா ஒரு அடி அடித்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அவர்கிட்ட போய் நடிக்கிறவங்களை சரியாக நீ நடி, அப்போதான் நீ பெரிய ஆளாவ அப்படிங்கிறதுக்காக அவர் ஒரு அடி அடிச்சிருக்கலாம். அதையும் பேசுவாங்க சில பேர் ஏடாகூடமாக. அடி வாங்காமல் இருக்குமேன்னு எவ்வளவோ பேர் வருத்தப்பட்டவங்களாம் இருக்காங்க. அடி வாங்கியிருந்தால் நானும் பெரிய ஆளாக இருப்பேனே அப்படின்னு. அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு ராசியான கை குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்படணும் அப்படின்னு ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க பெரியவங்க. அது மாதிரி ஒரு நல்ல மனிதரை எத்தனை படங்கள் இந்தந்த படந்தேன்னு சொல்ல வேண்டியது இல்லை, எல்லாருக்குமே தெரியும். அவ்வளவு படம் எடுத்து அத்தனை கலை உறவுகளை வளர்த்து விட்டு இவ்வளோ பெரிய இமயம் உடம்பு சரியில்லாமல் இப்படி சேர்த்துருக்காங்களா, எல்லோரும் வேண்டிக்கங்க அவருக்காகன்னு சொல்லணும். அதை விட்டு போட்டு காலமாயிட்டாருன்னு நேற்று 11 மணிக்கு நைட்டு மெசேஜ் வருது. ஆருத்ரா தரிசனத்துக்கு போயிட்டு வந்து சாமி கும்பிட்டு பார்க்குறேன், என்னடா இது வேறு எதுலேயும் பெருசாக போடலையே, 4-5 குரூப்பில் இருக்கும், சினிமா குரூப்லேயும் இது பெருசாக வரல, யாரோ ஒருத்தர் போட்டிருக்காங்க, உண்மையாக பொய்யா ஒன்றுமே புரியலைன்னு காலையிலேருந்து ஒரு 2-3 பேர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன், தெரியலையாக்காங்கிறாங்க. வேறு ஏதாவது பண்ணுறாங்களா, ஒன்றுமே புரியலையே, என்னடா இது அப்படின்ட்டு மனசு அவ்வளோ வேதனையாக இருந்துச்சுப்பா. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த இது யூடியூப் சேனலில் இந்த என்ன சொல்கிறது, இந்த லிங்க் வந்துச்சு. இதை பார்த்துட்டு அப்பா நல்லாகட்டும்ப்பா, அவர் குணமடையட்டும் அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிறலாம் அப்படின்னு இந்த பதிவை போட்டேன். அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்கப்பா, வெறுத்தா வீதியில் பார்க்கலாம், பகைச்சிட்டா பாதையில் பார்க்கலாம், செத்துட்டா எப்பயும் பார்க்க முடியாது. அதனால் எவ்வளவு கோபம் வந்தாலும் யாரையும் செத்து போகட்டும்னு நினைக்கக்கூடாது, எதிரியாக இருந்தாலும் அவன் ஒரு நாளைக்கு திருந்துவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம முன்னோர்கள் சொன்ன அந்த பழமொழியெல்லாம் இருக்கும்போது, அப்படி இருக்கும்போது நல்ல விஷயத்துக்கு பொய் சொல்லிட்டா கூட பரவாயில்ல, இந்த விஷயத்த சொன்னால் அந்த குடும்பத்துக்கு பிரச்சனை வரும், அதனால் நம்ம மறைச்சிருவோம், அந்த குடும்பம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு அதுக்கு ஒரு பொய் சொல்லிட்டா கூட பரவாயில்ல. எவ்வளோ பெரிய இயக்குனர், எவ்வளோ பெரிய ஒரு ஜாம்பவான். நான் நேரில் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் ஐயாவை. அப்படி ஒரு ஒரு நல்ல மனிதருக்கு உடம்பு சரியில்லைன்னா நல்லா இருக்கட்டும்னு வேண்டிக்கிறணும். இப்படி பொய்யான பதிவெல்லாம் போடாதீங்கப்பா, யாரும் தவறாக நினச்சிக்காதீங்க, ரொம்ப ரொம்ப தப்பு இதெல்லாம். நம்மளுக்கோ இல்லை நம்மளுக்கு நெருங்கினவங்களுக்கோ ரொம்ப பாசமானவங்களுக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது இப்படி பதிவு போட்டால் நம்மளுக்கு எப்படி வேதனையாக இருக்கும். இதுக்கு கூட ஒரு பழமொழி இருக்குது, தன்னை பார்த்து பின்னை பேசு. அதாவது நீ சொல்கிற வார்த்தை உண்மையாக இல்லையான்னு தெரிஞ்சுக்க, இதே மாதிரி நம்மளை சொன்னால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இதுக்கு அர்த்தம்ப்பா.